Mahanadhi சீரியல்ல இனி எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆபீஸ்ல இருந்து நம்ம காவேரியும் விஜயும் வீட்டுக்கு வந்த உடனே நம்ம தாத்தா பாட்டிக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற விஷயத்த சொன்ன உடனே விஜய் பதறிட்டாப்ல. அதுக்கப்புறம் இப்போ ஒன்றும் இல்லை, அந்த வீட்டில் இருக்குல்ல அந்த பொண்ணு சிந்துவா, அந்த பொண்ணு நர்சிங் படிச்சிருக்க மாட்டுக்கு, அந்த பொண்ணு தான் டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரீட்மெண்ட் பண்ணுச்சு, பாலில் சர்க்கரையை போட்டு கொடுத்து உங்கள் பாட்டியே அந்த பொண்ணு தான் இப்போ காப்பாத்துனுச்சு அப்படின்னு தாத்தா சொல்லிடுறாப்புல. கொஞ்ச நேரத்தில் பாட்டியும் சித்தியும் அங்கே வந்துடுறாங்க. இப்போ எப்படி இருக்கு பாட்டி அப்படின்னு சொல்லி நம்ம விஜய் விசாரிக்கிற போது, எனக்கு இப்போ ஒன்றும் இல்லை, அந்த பொண்ணு தாம்பா கரெக்டாக வந்து காப்பாற்றிடுச்சு மயங்கி விழுந்த உடனே, அந்த பொண்ணு நர்சிங் படிச்சிருக்க மாட்டுக்கு, அதனால தான் அந்த பொண்ணுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை பற்றி உயர்த்தி பெருமையாக பேசுகிறாங்க. இதுக்கப்புறம் என்ன, இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நேராக நம்ம விஜயும் காவேரியும் நேராக அந்த சிந்துக்கு நன்றி சொல்கிறதுக்காக ஹவுஸ் அவுட் ஹவுஸுக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நன்றி சொல்கிறாங்க. வழக்கம் போல் நன்றியை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் அந்த சிந்து இருந்துக்கிட்டு எனக்கு ஏதாச்சும் வேலை இருந்தால் வாங்கி கொடுங்களேன் அப்படின்னு சொல்லி காவேரி கிட்ட கேட்குறாங்க. அதுக்கு விஜய் இருந்துட்டு கண்டிப்பாக உனக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேமா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் அன்னைக்கு கிருஷ்ணா மேலே நீங்கள் அப்படி ஒரு பழியை போட்டுட்டீங்க, உண்மையாலுமே எங்கள் அண்ணன் அப்படி பண்ணவே இல்லை, எங்கள் அண்ணன் எவ்வளோ நல்ல தெ அண்ணன் தெரியுமா, நர்மதாவை தன்னோட தங்கச்சியை நினச்சி தான் விளையாண்டுச்சு அப்படின்னு சிந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, காவேரியும் நம்ம விஜயும் நேராக வந்து நர்மதா கிட்ட கேள்வி கேட்கும்பொழுது நர்மதாவும் நான் தான் அன்னைக்கு வலுக்கட்டாயமாக விளையாட கூப்பிட்டேன், அவங்க மேலே எந்த தப்புமே இல்லை அப்படின்னு சொல்லிடுது. அப்போ தான் நம்ம விஜய்க்கே புரியுது நம்ம தான் அவசரப்பட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் காலையில் வாக்கிங் போகும்பொழுது வாக்கிங் போகிற வழியில் நம்ம கிருஷ்ணாவை சந்தித்து விஜய் மன்னிப்பு கேட்குறாப்புல. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தன்னோட இதை எக்ஸ்பிளனேஷனை கிருஷ்ணா கொடுத்துக்கிட்டு இருக்கிறாப்புல. நாங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறோம், வேறு வழி இல்லாமல் தான் இங்கே இருந்துக்கிட்டு இருக்கோம், எங்களுக்கு எவ்வளோ அவமானம் நடக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. இதோட இன்னி எபிசோடு முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்கமிங்கில் என்ன நடக்க போகுதுன்னு.